Hi viewers, welcome to Bel Cooking. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நார்மலா ஃபிஷ் ஃப்ரை பண்ணி நம்ம பார்த்துருக்குறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்டா மசாலா எல்லாம் அரைச்சி ஃபிஷ் ஃப்ரை பண்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது கூட சால கூட்டத்துக்கு இடைப்புல என்ன கிடக்குன்னு அதையும் பார்த்துருவோமா? வாங்க பார்க்கலாம். ஃபிஷ் ஃப்ரை பண்றதுக்கு மசாலா ரெடி பண்ணணும். இஞ்சி பத்து பல் பூண்டு, நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், பத்து காந்தாரி மிளகாய், இது இல்லைன்னா நார்மல் பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இஞ்சி பெரிய துண்டா இருக்குதுல, மிக்சில அரைபடணும்ல, அதனால சின்ன துண்டா கட் பண்ணிடலாம். கொஞ்சமா குவான்டிட்டி எடுத்து அரைச்சோம்னா மிக்சில அரைப்படாதுல, அதனால கொஞ்சம் அதிகமா குவான்டிட்டி எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம மீனோ சிக்கனோ வாங்கும்போது ஃப்ரை பண்றதுக்கு இந்த மசாலாவை எடுத்துடலாம். எங்க ஊர் மீன் கடையில ஐம்பது ரூபாய்க்கு பதினோரு சால மீன் கிடைச்சி அதை அப்படியே ஃப்ரை பண்றதுக்கு எடுத்துட்டேன். மீனை பார்க்கும் போதே தெரியுதா, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது. சால மீனை கிளீன் பண்ணி எடுத்துட்டேன். இனி வந்து மீனை பொரிக்கிறதுக்கு தகுந்தவாறு சால மீனுக்கு ரெண்டு மூணு கோடு போட்டுற வேண்டியதுதான். இனி மீனுக்கு மசாலா தடவணும். ஒன்றரை ஸ்பூன் வத்தல் பொடி, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தா நீங்க எடுத்துடுங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், கால் பங்கு அளவுக்கு லெமன் ஜூஸ், அரைச்ச விழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நிறச்சி எடுத்திருக்கிறேன். கொஞ்சமா தண்ணி விட்டு மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சால மீனை மசாலாவில் நல்லா மேக்னேட் பண்ணிட்டு இப்போ இந்த மீதி இருக்க மசாலாவுல மெயின் ஆள் ஒரு ஆளை இறக்க போறேன். அது யாருன்னு தெரியுமா? சால மீன் பொரிப்புக்குள்ள ஒரு ஆள் ஒளிச்சிருந்தார்ல, அவர் தான். வெண்டைக்காவுக்கு தலையும் வாலையும் வெட்டி தூர போட்டுட்டு மீனுக்கு கோடு போடுற போல வெண்டைக்காவுக்கும் கோடு போட்டுட்டு மீதி இருக்கிற மசாலாவுல வெண்டைக்காவை போட்டு பிரட்டி எடுத்து ஒரு கா மணிக்கூர் மீனையும் வெண்டைக்காவையும் ரெஸ்ட்ல வச்சிடணும். கடாய் சூடான உடனே மீன் பொரிக்கிறதுக்கு தேங்காய் விட்டு எண்ணெய் சூடான உடனே மூணு தண்டு கருவேப்பிலை போட்டு மசாலா தடவி வச்சிருக்கிற வெண்டைக்காவையும் சால மீனையும் எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணும்போது ரெண்டு சைடும் சால மீன் வெந்து வரும்போது அதோட நெய் சத்து வெண்டைக்காவில இறங்கி வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணதை சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்டா இருக்கும். நீங்க சால மீன் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.